omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi. அரசு சக்தி, வாங்க சக்தி வாங்க. துபாய் மன்றத்துக்கு கையில இனிப்போட வந்திருக்கீங்க, இனிப்பான செய்தியும் இருக்கா என வினவினார் ஈஸ்வரி சக்தி. ஆமா சக்தி, எனக்கு மக பிறந்திருக்கா, இந்தாங்க இனிப்பு எடுத்துக்கங்க என்றார் சக்தி பொன்னரசு. ஈஸ்வரி சக்தி சற்று யோசித்தபடியே, அப்படியா, அதுக்குள்ளையா? டெலிவரிக்கு இன்னும் 2 மாசம் இருந்துச்சே, குழந்தையும் இனியவள் சக்தியும் எப்படி இருக்காங்க என வினவினார். உடனே சக்தி பொன்னரசு, ஆமாங்க சக்தி, கொரப்பிரசவம் தான். 7 மாசம் முடிஞ்ச கையோட ஒரு வாரத்திலேயே பனிக்குடத்துல தண்ணி குறைஞ்சிருச்சு. 90% குழந்தைய காப்பாத்துறது கஷ்டம்னு சொல்லித்தான் ஆபரேஷன் செஞ்சு குழந்தைய எடுத்தாங்க. குழந்தையோட எடை 1.1 கிலோ தான் இருக்கு. குழந்தைக்கு கிளெஃப்ட் லிப்புங்கிற அன்னப்பிளவும் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல இன்குபேட்டர்ல தான் வச்சு தான் பாக்குறாங்க. டாக்டருங்க குழந்தையோட எடை 2.2 கிலோ எடை வந்தாதான் குழந்தைய வீட்டுக்கு தூக்கிட்டு போக தர முடியும்னு சொல்லிட்டாங்க என்று சற்று வருத்தமாக கூறினார். கவலைப்படாதீங்க சக்தி, காரணம் இல்லாம காரியம் இல்ல. உங்க பக்திக்கும் தொண்டுக்கும் அம்மா உங்க குடும்பத்தை நல்லபடியா வாழ வைப்பாங்க என்றார் ஈஸ்வரி சக்தி. 6 மாதங்களுக்கு பிறகு சக்தி பொன்னரசு இனியவள் தம்பதியினர் குழந்தை ஹர்ஷினியாவுடன் பரம்பொருள் பங்காரு அம்மாவின் தரிசனம் கண்டு ஆசி பெற Melmaruvathur சென்றனர். பாத பூஜையில் ஆன்மீக குரு அருள் திரு bangaru Amma அவர்கள், சின்னதுதான் நான் சரி பண்றேன் என்று கூறி ஆசி வழங்கினார்கள். அன்னப்பிளவுக்கான முதலாம் கட்ட அறுவை சிகிச்சை அம்மாவின் அருளால் சென்னையில் நல்லபடியாக நடந்தது. காலங்கள் விரைந்தோடின. பொன்னரசு குடும்பத்தினர் துபாய் மன்றத்தில் தொடர்ந்து தொண்டு பணி செய்தும் கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்டும் வந்தனர். சக்தி இனியவள் தன் கணவனிடம், பாப்பாக்கு அன்னப்பிளவுக்கு 4 வயசுல ஒரு மேஜர் ஆபரேஷன் செய்யணும்னு சொன்னாங்களே, சென்னையில இருக்கிற அந்த பெரிய டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா? நல்லபடியா நடக்குமா? பயமா இருக்குங்க. bangaru அம்மாதான் நமக்கு நல்ல வழி காட்டணும் என்றார். சக்தி பொன்னரசு இனியவளிடம் தயங்கியபடியே, கவலைப்படாத இனியா, எல்லாம் அம்மா பாத்துக்குவா. இன்னைக்கு எனக்கு கம்பெனில பேப்பர் கொடுத்துட்டாங்க, நான் வேற வேலை தேடணும் என கூறினார். அதிர்ச்சியுடன் இனியவள், என்னங்க சொல்றீங்க, வேலை போயிடுச்சா என்றார். இனியவள் நீர் ததும்பும் கண்களுடன், இதையும் நாம கடந்து போவோம், அம்மா நமக்கு இதை விட நல்ல வேலையா அமைச்சு கொடுப்பாங்க என மனதைரியம் தரும்படி பொன்னரசுவிற்கு ஆறுதல் கூறினார். குழந்தை ஹர்ஷினியாவுக்கு ஆபரேஷன் செய்ய குறிக்கப்பட்ட தேதிக்கு 3 நாள் முன்னதாக அருள் திரு பங்காரு அம்மாவிடம் ஆசி பெற துபாயிலிருந்து Melmaruvathur சென்றனர்.
பாத பூஜைக்கு சென்றபோது அருள் திரு bangaru அம்மா இவர்களிடம், குழந்தையின் ஆபரேஷனுக்கு இப்ப போகாத, இன்னும் 10-15 நாள் கழிச்சு போய் ஆபரேஷன் பண்ணு, உனக்கு வேலை கிடைக்கும், வீடு கட்டணும்னு நினைக்கிறல்ல, வீடு கட்டு கட்டு, 6 சந்தன காப்பும் கட்டு என்றார்கள். சக்தி இனியவள் தன் கணவரிடம், என்னங்க நாம கேக்குறதுக்கு முன்னாடியே அம்மா நம்மளோட பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? சொந்தமா வீடு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சதுக்கே வீடு கட்ட ஆசீர்வாதம் கிடைச்சிடுச்சுங்க என அதிசயித்து கூறினார். சக்தி பொன்னரசு இனியவளிடம், நாம பாத பூஜை செஞ்சது bangaru அம்மா ரூபத்துல அவதாரமாகி வந்திருக்கிற அன்னை Adhiparasakthi அம்மாவுக்கு. தாய்க்கு தெரியாதா பிள்ளைக்கு என்ன வேணும்னு? எல்லா தாய் நம்ம மேல காட்டுற கருணை என்று சொல்லிக்கொண்டே குழந்தை ஹர்ஷினியாவின் பெயரில் 6 சந்தன காப்பு கட்டினர். சென்னையில் டாக்டருக்காக காத்திருக்கும் போது இந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கவே 2 மாசம் ஆச்சு, கிடைச்சதே அதிசயம். இதுல இன்னும் 10 நாள் கழிச்சு ஆபரேஷனை மாத்த சொல்லி கேட்டா டாக்டர் எப்படி ஒத்துக்குவாரு, என்ன பண்ண போறாரோ என குழப்பம் அடைந்து கேட்டார் சக்தி இனியவள். குழந்தை ஹர்ஷினியாவை பரிசோதித்த அந்த பெரிய டாக்டர், bangaru அம்மா கூறியது போலவே 10-15 நாள் கழிச்சு வாங்க, ஆபரேஷன் செய்யலாம் என்றார். இதனை கேட்ட பொன்னரசு இனியவள் தம்பதியினர், அம்மா சொன்ன மாதிரியே டாக்டரும் சொல்றாரே என மனம் நெகிழ்ந்தனர். இந்த 10 நாட்களுக்குள்ளாகவே சக்தி பொன்னரசுவிற்கு முன்பு பார்த்ததை விட சம்பள உயர்வுடன் நல்ல கம்பெனியில் நல்ல வேலை கிடைத்தது. அம்மாவின் அருளால் குழந்தை ஹர்ஷினியாவிற்கு ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிந்தது. குறுகிய காலத்தில் அம்மா ஆசிர்வதித்தபடி கீழ்த்தளம் மேல்தளம் என விரும்பிய முறையில் வீட்டை கட்டி முடித்து அம்மாவிடம் ஆசி பெற பாத பூஜைக்கு சென்றபோது bangaru அம்மா அவர்கள் சக்தி பொன்னரசு இனியவள் தம்பதியிடம், கருவறையில் உள்ள உயரத்திற்கு 2 பெரிய குத்துவிளக்கு வாங்கி வச்சு வீடு குடிப்போம், நான் வரேன் என அருளினார்கள். திருவாரூர் மன்றத்தினர் உதவியுடன் அம்மா அருளியபடி முறைப்படி புதுமனை புகுவிழா மனநிறைவுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. அடுத்த வருடமே இவர்களுக்கு 2வது பெண் குழந்தை பிறந்தது. சக்தி பொன்னரசு இனியவள் தம்பதியினர் தனது மகள்கள் சக்தி ஹர்ஷினியா, சக்தி சார்கினியாவுடன் அம்மாவை காண ஆவலாக மேல்மருவத்தூர் சென்றனர். அருள்வாக்கு கிடைத்தது. அம்மா அருள்வாக்கில், உனக்கு நிறைய கொடுக்கல் வாங்கல் பண கஷ்டம் இருக்கு, எல்லாமே தீரும், நல்லபடியா இருப்பீங்க, நீ நிறைய தொண்டு செய்யற, அதற்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும், கவலைப்படாத, பசங்களை உனக்கு கொடுத்திருக்கிறேன், அவங்கள நல்லபடியா படிக்கவை என கூறி ஆசிர்வாதம் செய்தார்கள். சக்தி பொன்னரசு குடும்பத்தினர் அவதார பெருந்தெய்வம் bangaru அம்மா அவர்களுக்கு நன்றி செலுத்தி மிகுந்த மனநிறைவுடன் துபாய் சென்றார்கள். சக்திகளே, பணத்தால் பாவங்களும் சொத்து சேர்ப்பதனால் கவலைகளும் தான் உண்டாகும். தொண்டினால்தான் வளர்ச்சியுண்டாகும். அறம் வளர்த்து தொண்டு செய்தால் அரசாலும் வாய்ப்பு உண்டு என்பன அன்னையின் அருள்வாக்குகள். எனவே தொண்டு செய்வோம், தொடர்ந்து செய்வோம். அம்மாவின் குருவருளையும் திருவருளையும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்வோம். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.